டே ஒன்ல நடக்கிற நாலாவது first round match Manganur versus Manjapettai. Batsman ஸ்ட்ரைக்கில் ராம்கி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண stroke Manoj. First one first பாலை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தானா பவுண்டரின்னு பார்த்தா நல்ல ஸ்டாப், எக்ஸலண்டான ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு தொல்காப்பியன். அப்படி பேட்ஸ்மேன் அந்த பாரதி இப்போ ஸ்ட்ரைக்கில் செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷன் மனோஜ் கையில் இருந்து ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட தேர்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மனோஜ். ஃபோர்த் ஒன் அகைன் இந்த மாதிரி ஒரு ஆஃப் ஸ்பின் போட்டிருக்காரு. ஒவ்வொரு பாலையும் ஒவ்வொரு வேரியேஷனை காட்டுறாரு மனோஜ். மூணாவது டாட் பாலை கன்ஸ்டியூட்டாக பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சக்தி இருக்காரு, பாலை விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. நல்ல ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த பால் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்கிறதுக்கு பின்னாடி எல்லன் இருந்தார். நல்ல ஸ்டாப், டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிச்சு பார்த்துருக்காங்க. அம்பேஸ் விக்கெட் கொடுத்துருக்காங்க. துரிதமாக வேலை பார்த்துட்டாரு எல்லன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த எண்ணில் அடித்து விக்கெட் அவங்க மாற்றிருக்காங்க. விக்கெட்டோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு 3 ரன் இருந்துச்சு. சாரி, ஃபஸ்ட்டு பால் ரெண்டாவது ஓவர் போட பாபு, ஆக்சுவலாக சிவலிங்கம் அவரோட ஓன் பிரதர், அவர் போட்டார். ஃபஸ்ட்டு பால்லே ஒரு விக்கெட்டாக இருக்குது. சரியாக கவர் பண்ண முடியல, சாரி. பாபுவோட செகண்ட் ஒன் சைக்கிளில் பிரவீன். இந்த முறை லோ கேப்டாக போட்டிருக்காரு. அங்கே பிள்ளை சக்திமான் இருக்காரு. 2 ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா குயிக்கராக த்ரோ அடிச்சிருக்காரு. தெளிவான த்ரோ, பவுலர் கைக்கே போச்சு. இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. விக்கெட் கொடுத்துருக்காங்க. பாபு எடுத்து கொடுக்குற இரண்டாவது விக்கெட். முதல் 3 பாலில் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜெகதீஷ். பாபுவோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. செம்ம பேஸில் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாபு. பால் ஒரு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. முன்னாடி இழுத்து பிச் பண்ணி போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Another one dot ball Babu கையில் இருந்து. லாஸ்ட் ஒன் மோர் அகைன் சூப்பராக போட்டார். குத்துன இடத்துல கொடுத்துருக்கு. அங்கே குணால் டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா பின்னாடியே மனோஜ் போனார் பேக்கப்புக்கு. நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. பேக்கப் போய் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. கண்டிப்பாக மனோஜ் பேக்கப் போகலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரன் போயிருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. முதல் ஓவரை தொடர்ந்து இந்த ஓவரும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க. மூணாவது ஓவர் பட குணால். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. 2 பவுலரை தொடர்ந்து மூணாவது பவுலரும் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. ஒரு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா இங்கேயே அடிச்சிட்டார். விக்கெட்டாக மாற்றிட்டார் காமராஜ். போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை நேருக்கு நேர் அம்பேர் சேஃபா பாலா ப்ரோ, அவருக்கு ரொம்ப க்ளோஸாக போச்சு. ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஐயோ பேட்ஸ்மேன் நான் சைக்கர் மேலே போட்டுருச்சு. 2 ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே பிரதீப் இருக்கார்.
இந்த பாலும் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு உடம்புல பட்டுருச்சு, சேஃபாக இல்லைன்னு போனார். இந்த பாலும் ஒரு ரன். கன்சியூட்டாக மூணாவது சிங்கிள் ஓடி எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. 2 ரன் ரஷ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே சக்தி செம்ம பாஸாக விரட்டி வந்துருக்காரு. இங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரை ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதை பயன்படுத்தி கம்ஃபர்டபுளாக 2 ஓட்டாங்க இந்த பாலில்.
2 மங்கனூர் அணியினர்
3 ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட பிங்கோ ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாபு கைக்கு தான் போணுச்சு, லேசியாக நின்ட்டார்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் குயிக்கான டெலிவரி, பேட்ஸ்மேனுக்கே பால் குயிக்காக வந்துச்சுன்னு சொல்லலாம். அகைன் பாபுவை தேடி போயிருக்கு. பேக் டு பேக் 2 பாலில் 2 சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்கார், தொல்காப்பியன், ஒரு யங்ஸ்டர். நல்லா ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப்படியே ஏக்கரா போயிருக்காரு. இந்த ஓவரில் பாபுவை தேடி போகிற மூணாவது பந்து நல்லா த்ரோ அடிச்சார். குயிக்காக பேட்ஸ்மேன் வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
மீண்டும் ஒரு ஓட்டம்.
நாலாவது சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி. இந்த ஓவரில் வர ஃபஸ்ட்டு டாட் பால் பிங்கோ கையில் இருந்து வந்திருக்கு. லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு, விக்கெட் கொடுத்துருக்காங்க. பிங்கோ கடைசி பாலில் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
விக்கெட்.
4 ஓவருக்கு 16 ரன் அடிச்சிருக்காங்க, 5 விக்கெட்டை இழந்து.
5 விக்கெட் இழப்பிற்கு
அது ஒரு படம் அஞ்சாவது நியூ பவுலர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. தொல்காப்பியன் லோ கேப்டா போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஜெகதீசன் 6 அடித்தால்
தொல்காப்பியனோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை போட்டிருக்காரு. அங்கே பாலுக்கு போயிடறான்னு பார்க்கலாம். குணால் நல்ல டேக்கன், நல்ல விக்கெட். ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட போட்டு ரெண்டாவது பாலை விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு தொல்காப்பியன்.
விக்கெட்.
தொல்காப்பியனோட மூணாவது பந்து போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வேந்தன் நல்ல டேக்கன், அலட்சியமாக கேட்சை பிடிச்சாரு. பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு தொல்காப்பியன். நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா ராஜேஷ். இந்த முறை அங்கே ஃபீல்டர் பாபு கையில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். டேரக்ட் ஹிட் அடிக்கலை. பேக்கப் ஃபீல்டராக மனோஜ் இருந்தார். ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் சக்தியை தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா லைனில் வச்சு நல்ல கேட்சை பிடிச்சாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, விக்கெட்.
இந்த ஓவரில் தொல்காப்பியன் எடுத்து கொடுக்குற மூணாவது விக்கெட். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. வேந்தன் பாலை பிடிக்கிறாரா பவுண்டரியான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாரு. பின்னாடியே ஃபீல்டர் சக்தி போயிட்டாரு. நல்லா ஸ்டாப். 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை கண்டிப்பாக இருக்கும். த்ரோ ஸ்லோவாக வீசிட்டாங்களான்னு நினைக்கிறேன். எஸ், அதிலே ஓட்டாங்க. த்ரோலேயே எக்ஸ்ட்ரா ஒரு ரன். மொத்தமாக இந்த பாலில் 3 ரன். 5 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க மங்கனூர்.
அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய மஞ்சப்பட்டி அணியினர்.
22 டார்கெட் ஃப்ரம் மஞ்சப்பேட்டை. ஸ்டோர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சேரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் வேந்தன், நான் ஸ்ட்ரைக்கில் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எட்ஜ் வாங்கி போயிருக்கு. பின்னாடி ஃபீல்டர் இல்லை, அதன் காரணமாக கேட்ச் பிடிக்க முடியல.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போக விடாமல் நல்லா ஸ்டாப். 3 ரன் ஓடி எடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு பாலே ஒரு 3 ரன் வந்திருக்கு.
3 ஓட்டம்.
போன பால்ல ஒரு சிங்கிள் போயிருக்கு.
ஹாட்ரிக் 6 அடிக்கும் நண்பருக்கு ரூபாய் 500.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுகிட் திரும்பி சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காரு வேந்தன்.
அந்தோணி இன்ஜினியரிங் வழங்கும் ரூபாய் 500.
இந்த டோர்னமெண்ட்டில் சுவிட்சுகிட் திரும்பி பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு 6 வேந்தன் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
லைனர் பால் எடுத்து போடுங்க.
ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போச்சு. ஒரு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா டேரக்ட் இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். கையிலே வச்சுட்டாங்க. Dot ball. Next one இந்த முறை சூப்பராக ஆனார். ஒரு இன்சைட் குவாலிட்டி ஆடி இருக்காரு. அங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்ச் கிட். ஆனால் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு பவுலர். கடைசி வரைக்கும் பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில்
ரெண்டாவது ஓவர் போட பிரவீன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. செகண்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டானது. Dot ball.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க
தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக ஆடினார். எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப். இந்த பால் ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போயிருந்தார். கரெக்டாக குறுக்க கொடுத்தாரு. ஆனால் படலை, தெளிவாக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து, dot Ball.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு bowler Praveen. Next one இந்த மாதிரி ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, 4 ரன்களை பெறுமா?
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்லா ஸ்டாப்.
அங்கே ஒரு தடுப்பாளர்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
ஒரு பவுண்டரி. பால் பண்ண பவுண்டரியோட மேட்ச் டை ஆயிடுச்சு. ஒன் மோர் டு வின். நல்லா ஸ்டாப் பேக்கப்பில் பண்ணியிருக்காங்க. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பவுலர். செகண்ட் ஒன் இந்த முறையும் உடம்புல தான் பட்டிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கூட்டலுக்கு போனார். அகைன் ஒரு டாட் பால். கன்டினியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவுலர். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் அவரை தாண்டி போயிடுச்சு. ஒரு பவுண்டரி. வின்னிங் ஷாட்டாக பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு Manoj.
Match win.